எந்த தலைவர் வந்து இப்போ கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை வந்து நம்ம சென்னையில் பேசுவாங்க, திருவள்ளூரில் பேசுவாங்க, காஞ்சிபுரத்தில் பேசுவாங்க அப்படின்னு எல்லா தரப்பு மக்களுடைய போராட்டங்களையும் எல்லா மக்களுக்கும் கடத்துவாங்க, அதுவும் பார்க்காம உள்ளத்துலேருந்து கடத்துவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு தலைவர்?
ஒரே ஒருத்தர் தான், விடுதலை சிறுத்தை.
இப்போதைக்கு இருக்க மக்கள் மனநிலையை பார்த்தா எடப்பாடி அவர்கள் தான்.
நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் எடுத்து பேசுகிறதா கேட்டிங்கன்னா சீமானை சொல்லலாம்.
ஸ்டாலின் தானா?
ஸ்டாலின் தான். என்னென்ன பிரச்சனையை மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு பெரும்பாலும்?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால்
அந்த ரீல்ஸ் எல்லாம் ரொம்ப பார்க்குறோம்ல, ஸோ இவங்க பேசுகிறது தான் ரொம்ப பவராக இருக்குது. மற்றபடி ஒரு சீமான் பேசுகிறது ரொம்ப பவராக இருக்குது.
பேசுறது ஏன்னா மக்கள் பிரச்சனை தெரியவங்க தானே அப்படி வந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும்.
மேக்ஸிமம் TVK, ஏன்னா அவர் இப்போ இறங்கி செய்கிறாரு, மக்கள் பிரச்சனையை அவர் தீர்த்து வைப்பார்.
என்னென்ன பிரச்சனையை பேசியிருக்காரு மக்கள் மத்தியில்?
நம்மளுக்கு தெரியலண்ணா, நீ வேறு அரசியலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா.
அரசியலை பற்றி தெரியாமல் TVK TVK
யார் காசு கொடுத்தாலும் வாங்கி போட்டு போய் எந்த மீட்டிங் கூடாலும் போயிடுறாங்க. விஜய் கட்சியில் இருக்கும் திமுக போகிறான், திமுக இருக்கும் விஜய் கட்சியில் போகிறான். எல்லாம் கலந்து கலந்து ஒரே இதுவாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. எங்கள் வீட்டாண்டே இருக்கானுங்க, விஜய் கட்சியில் இருக்கானுங்க, திமுக கூடாலும் போவானுங்க, திமுக இருந்து அதில் கூடாலும் போகிறானுங்க, அதிமுக கூடாலும் போகிறாங்க. இதெல்லாம் யார்?
ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய பிரச்சனை எல்லாருக்கிட்டையும் எதுவுமே சேர்க்கறதா இல்லையா, இல்லை தீர்க்கறதா?
அவர் சே சேர்த்ததே இல்லை. அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிறாரே தவிர மக்கள் குறைய சே சேர்த்ததில்லை, தீர்த்ததும் இல்லை.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வக்பு பில்லா இல்லை அதர் பிரச்சனையை மட்டும்தான் பெரிய பெரிய தலைவர்கள் அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சீமான் இப்போ நீங்கள் ராசிபுரத்தில் ஒரு திட்டம் வந்ததுனாலும் பேசுவார், இங்கே ராமாபுரத்தில் திட்டம் வந்ததுனாலும் பேசுவார்.
ஒன்றும் இல்லைண்ணே, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய போராட்டங்கள் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் இந்த தலைவருக்கு ஃபிங்கர் டிப்பில் தெரியும்பா. இப்போ இந்த மாவட்டம் போனால் இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு இந்த தலைவருக்கு தெரியும், மற்றவங்க சொல்லணும் இல்லை பேப்பரை பார்க்கணும் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நாலு தலைவர் சொல்கிறேன். அதில் எந்த தலைவர் இந்த மாதிரியான தலைவர்னு சொல்லுங்கள். ஒன்று ஸ்டாலின் அவர்கள், இன்னொன்று எடப்பாடி அவர்கள், இன்னொன்று சீமான் அவர்கள், இன்னொன்று விஜய் அவர்கள்.
எனக்கு தெரிஞ்சு சீமானை வேணால் சொல்லலாம், சீமானை வேணால் சொல்லலாம். மற்ற யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கே எந்த இதுவும் இருந்தது இல்லை. எல்லாருமே வந்து விளம்பரம் மாதிரி தான் இருக்காங்க. சீமான் ஓரளவு விவசாயத்துலேருந்து எல்லாமே ஓரளவு இது பண்ணுறாரு, சீமானை சொல்லலாம்.
ஏன் மற்றவங்கெல்லாம் விளம்பரம், இவருக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்றீங்க?
சீமான் வந்து விவசாயத்தை பற்றி நல்லா எடுத்து சொல்கிறாப்புல, அதனால் வந்து சீமானை சொல்லலாம். மற்ற விஜய் எப்படின்னு தெரியலை நமக்கு, சீமான் ஓரளவு வரலாம்.
எந்த தலைவருக்கு தமிழ்நாட்டில் இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட பிரச்சனையை ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர்னா யாருன்னு?
எனக்கு தெரிஞ்சு நாலு பேருமே இல்லை.
நாலு பேருமே இல்லை,
ஒரே ஒருத்தர் தான், விடுதலை சிறுத்தை.
இந்த இந்த நாலு பேருக்குமே தெரியாதுங்களா?
இல்லை, தெரியும், பட் இது இல்லை, அந்த அளவுக்கு வேலை செய்யலைன்ற மாதிரி தோணும். அதனால் விடுதலை
வேலை செய்யாத ஒரு தலைவர் கூட ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நிற்கிறாரு?
அவர் பவர் கோசம் நிற்கிறார்.
பவர் கோசம். இப்போ மக்களுக்காண்டி நிற்கலைங்களா?
ம் மக்களுக்கோசம் இருந்தால் பவர் வேணும்ல, மக்களுக்கோசம் நிற்கணும்னா பவரும் வேணும்ல. கூட
இப்போ தனிச்சே நிற்கலாம்ல. இப்போ நீங்களே சொல்கிறீங்க அந்த தலைவர் வந்து வேலை செய்யலை, மக்களோட பிரச்சனை தெரியாதுன்னு. அப்படிப்பட்டவங்க கூட நின்று அந்த பவரை பெற்று என்ன பண்ண போகிறாங்க?
பவர் யார் வேணால் கொடுக்கலாம். அதனால் அவங்க யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க வாங்கிக்கிறது தான் நல்லது.
ஸ்டாலின் தானா?
ஸ்டாலின் தான். என்னென்ன பிரச்சனையை மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு பெரும்பாலும்?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் முக்கால்வாசி எல்லாம் ஸ்டாலின் தான் பார்க்குறாரு. முக்கால்வாசி எல்லாம் ஸ்டாலின் தான் பார்க்குறாரு.
சத்தமான
முக்கால்வாசி எல்லாமே ஸ்டாலின் தான் பார்க்குறாரு.
அதானே பார்க்கறத கேட்கல, யார் பேசுவாங்க அப்படின்னு கேட்குறேன்.
ஸ்டாலின் தான் பேசுவார். இதில் என்ன இருக்குது?
என்னென்ன பிரச்சனையை மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு?
இருக்கிற எல்லா பிரச்சனையும் பேசியிருக்காரு.
ஏதாச்சும் ஒரு மூணு
ஏதாச்சும் மூணுனா அதை எப்படி சொல்லுறது தெரியலையே.
தெரியலையா? சரி, ஆட்சிக்கு வந்து என்னென்ன பிரச்சனையை தீர்த்திருக்காரு? அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைலாம் நான் வந்து தீர்க்கிறேன்னு சொல்லி என்னென்ன பிரச்சனையை தீர்த்திருக்காரு? இல்லைன்னா இப்போ சமகாலத்தில் நடந்த என்னென்ன பிரச்சனையை தீர்த்திருக்கிறதா பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை எல்லாம் நிறைய தீர்த்துருக்காருண்ணா. அது எப்படி தெரிலண்ணா. அதெல்லாம்
ஏன்னா ஒன்றாச்சும் சொல்லானே ஆஃபர்.
ஆஃபர்னா என்ன சொல்லுறது? அதான் மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. தண்ணி வசதியெல்லாம் நிறைய இது பண்ணி வச்சுருக்காரு.
இல்லை, மக்கள் போராடுற போராட்டங்களை எத்தனை பேசியிருக்காரு, இன்னொன்று என்னென்ன தீர்த்திருக்காரு?
இதில் ஒன்றே ஒன்று தீர்க்கலன்னா அந்த பெருக்குறவங்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு இன்னும் தரல. பெருக்குறவங்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு தரல. அது கேட்டிருந்தாரு, இன்னும் எதுவுமே சொல்லல.
இன்னும் தீர்க்கலையா அது? இல்லை, தீர்க்காதது நிறைய இருக்கு.
ஆமாம்,
நான் கேட்கறது தீர்த்தது என்னன்னு கேட்குறேன்.
தீர்த்து தரலண்ணா.
தெரியல. சரி, நன்றி நன்றி. நான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு நம்ம மக்களுக்கு. மக்கள் தினமும் போராடுறதை நம்ம பார்க்குறோம். ஒரு நான்கு தலைவர் எடுத்துப்போம். இந்த நான்கு தலைவரில் எந்த தலைவர் எந்த ஒரு பேப்பரை வச்சு பார்க்காம இல்லை எதையுமே வச்சு பார்க்காம இந்த ஊரில் மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, எங்கே போனாலும் எல்லா பிரச்சனையும் ஒரு தலைவர் வந்து அவராக எடுத்து பேசுவார் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்குற தலைவரை சொல்லுங்கள். நாலு பேர் சொல்கிறேன். ஒன்று ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள்.
ஓகே, விஜயை பற்றி நம்ம இப்போது இவ்வளோ சீக்கிரத்தில் கமெண்ட் பண்ண முடியாது. அவர் இப்போ தான் அரசியலுக்கு புதுசாக வந்திருக்காரு. நீங்கள் சொல்கிற மாதிரி களத்தில் இறங்கி போராட்டலாம் எதுவும் பண்ணல இன்னும். சீமான் சொல்லலாம், எல்லா இடத்துலையும் போராடுறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகள் எடுத்து பேசுகிறதா கேட்டிங்கன்னா சீமானை சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பேப்பரை பார்த்து பேசுகிறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் மனசில் உள்ளதை பேசுகிற மாதிரின்னு சொல்லிட்டு என்ன இன்னும் அவரோட கொள்கையில் கொஞ்சம் பிடிப்பாக இருந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
சரிண்ணா, இப்போ சீமான் அவர்களை சொன்னீங்க. என்னென்ன பிரச்சனை அவர் பேசி எல்லா மக்கள் எல்லா தரப்பட்டு ம மக் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அவர் ஒரு பிரச்சனை பேசுனாருன்னா போய் சேரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்த பிரச்சனை
சீமான் எல்லா பிரச்சனையும் பேசியிருக்காரு பொதுவாகவேன்ட்டு. இப்போ ஹாட்டாக வர ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வக்பு பில்லா இல்லை அதர் பிரச்சனையை மட்டும்தான் பெரிய பெரிய தலைவர்கள் அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சீமான் இப்போ நீங்கள் ராசிபுரத்தில் ஒரு திட்டம் வந்ததுனாலும் பேசுவார், இங்கே ராமாபுரத்தில் திட்டம் வந்ததுனாலும் பேசுவார். அவருக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தொகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு.
அது ஓகே.
மேலோட்டமாக இல்லாமல் சீமான் இந்த பிரச்சனையை பேசியிருக்காருப்பா, இது எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. என்ன பிரச்சனை?
சீமான் எந்த பிரச்சனையை பெருசாக அட்ரஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பழைய இதுபடி இருக்கணும், பழைய முறைப்படி நம்ம வாழணும், இந்த கருப்பட்டி இந்த இது பண்ணணும், அதெல்லாம் அதோட அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதை முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தவர் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஆடு மாடு தொழிலை நான் அரசு வேலையாக்குவேன், பனை மரத்தோட இதை பேசுவேன், அப்புறம் வந்து கல் இறக்கிறத சட்டமாக்குவேங்கிறத ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பேசிகிட்டு இருக்காரு. இப்போ மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு, நீங்கள் அதை ஸ்பெசிஃபிக்காக கேட்கறனால சொல்கிறேன், கடைசி அஞ்சு வருஷத்தில் எல்லாருமே மாறிருக்காங்க. நார்மல் காஃபி குடிச்சிட்டு இருந்தவங்களே நல்லதோ கெட்டதோ ஆனால் கருப்பட்டி காஃபின்னு மாறி இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து அவர் பேசிகிட்டே வந்திருக்காரு. மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா தலைவர்களும் பேசுகிறது தான், ஒன்றும் ஸ்பெஷலாக அவர் பேசின மாதிரிலாம் ஒன்றும் அது மாதிரி எதுவும் கிடையாது.
இப்போ இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மக்கள் பாரம்பரியத்துக்கு திரும்புறதுல அவரோட பங்கு பெருசாக இருக்குது.
நிச்சயமாக இருக்குது. அதாவது ரொம்ப வருஷமாக அது குரல் கொடுத்துட்டே இருக்கிறாரு. அதோட மக்கள் அதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் அட்லீஸ்ட் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தார். மக்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. கோவிடுக்கு அப்புறம் இந்த மாதிரி உடல்நிலையும் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிட்டு அது மாறுறாங்க. இது அவர் முன்னாடி இருந்தே பேசிகிட்டு இருந்தது தான்.
ஆனால் அவர் அரசியலுக்காக தான் இப்போ இந்த ஆடு மாடுகள் மாநாடாகட்டும், கல் இறக்கிறதுலாம் அரசியலுக்கு பண்ணுறாரு.
இல்லைங்க, அது அது ஒரு பதினஞ்சு வருஷமாகவே அவர் பேசிட்டு தாங்க இருக்கிறாரு. நீங்கள் அவரோட கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அரசு வேலையாக்குவேன் நான் ஆடு மாடு மேய்க்கிறதுலன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்ன இது எல்லா தலைவர்களும் முன்னாடி இருந்து சொல்கிற மாதிரி தான். என்ன எல்லாரும் நகரமய மக்களை பார்த்து போகும்போது அவர் மட்டும் இன்னும் கொஞ்சம் பின்தங்கி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிமாண்டுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கான ஒரு ஸ்கோப்பும் இருக்குதுங்கிறது தான் அவர் பேசுகிறதோட இது. மற்ற தலைவர்கள் அதை பேச மாட்டாங்க. எல்லாருமே நகரமய மக்கள் நான் வந்து ஒரு ஐடி காரிடர் கட்டுறேன், இல்லை செஸ் பார்க் கொண்டு வரேன், நான் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரேன்னு பேசும்போது அவங்கலேருந்து வித்தியாசமாக பேசுகிறது இவர் மட்டும்தான். அதுக்கான தேவைகளும் உண்மையாகவே இருக்குது. அதனால் வந்து ஒரு ட்ரை பண்ணலாம், ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாம்.
நன்றி நன்றி.
Thanks brother.
வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது, நான் நான் முதற்கொண்டு எதிர்பார்க்குறது விஜய் தான்.
இல்லை, நான் எதிர்பார்க்கறதையும் நான் கேட்கல. எந்த தலைவர் மக்கள் பிரச்சனையை மக்கள் கிட்ட எத்துமை சேர்க்கறதுல முத ஆளாக நிற்பாங்க? இந்த தலைவருக்கு வந்து மக்களோட எல்லா பிரச்சனையும் தெரியும். ஏன்னா மக்கள் பிரச்சனை தெரியவங்க தானே அப்படி வந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும்.
மேக்ஸிமம் TVK. ஏன்னா அவர் இப்போ இறங்கி செய்கிறாரு, மக்கள் பிரச்சனையை அவர் தீர்த்து வைப்பார்.
என்னென்ன பிரச்சனையை பேசியிருக்காரு மக்கள் மத்தியில்?
நம்மளுக்கு தெரியலண்ணா, நீ வேறு அரசியலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுண்ணா.
அரசியலை பற்றி தெரியாமல் டிவிக்கே டிவிக்கேனா எப்படின்னு?
அண்ணா இல்லைண்ணா, அவர் இப்போ வரவங்க மொ மொதல் யார் புதுசாக வராங்களோ அவங்களுக்கு இருக்கிற வரைக்கும் இருக்கிறவங்க யாருமே எதுவுமே பண்ணலல்ல.
அது ஓகே, மாற்றம் ஓகே.
ஆ மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்.
அந்த மாற்றம் எதிலிருந்து எதிலிருந்து சும்மா வர்றதுனாலே மாற்றம் ஆயிடுமா?
அவர் இப்போ வந்தவங்க எதுவுமே பண்ணலல்ல, வந்தவங்க எதுவுமே பண்ணல.
சரி, அப்போ இவரும் ப பண்ணாமல் போயிட்டாருன்னா
வர வச்சு பார்ப்போம், அதுக்கப்புறம்
வர வைக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்லண்ணா. இப்போ நீங்கள் வரேன்னா உங்களையும் வர வச்சிடலாமா?
அது எப்படின்னா
இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசுகிறீங்க? எங்கள் பிரச்சனைலாம் எடுத்து எல்லாருக்கிட்டையும் சேர்க்குறீங்களா?
ம்
எங்களுக்காக களத்தில் போராடுறீங்களா? இதெல்லாம் பார்க்கணும் இல்லைண்ணா. வந்தவொடனே ஆனால் ரெண்டு பேர் வேணாம்ப்பா, மூணாவது வரா இருப்பான்னு தூக்கி ஒரு முதல்வர் பொறுப்பு அஞ்சு வருஷம்.
ஏ மாமனார் ஒரு கதி நீ வேற வேலை தமிழ.
ஆ சரி, நன்றி நன்றிண்ணா.
இப்போ வந்துக்கிற ஆட்சி தான் எதுவுமே எடுக்கலை, அதை பற்றி பேசுறதே இல்லை.
பேசுறதே இல்லை.
ஆமாம், சும்மா நானும் அம்மா நான் முதல்வன் சொல்லிட்டு ஏதோ நாட்டை ஓட்டின்னு இருக்கிறாங்க.
ஆ
பொய்யை சொன்ன வாயெல்லாம் திறந்தால் பொய் பொய் வாக்குறுதி.
ஆ
இந்த ம மகளிர் உரிமை தொகை கொடுத்தாங்களே, என் ஃபஸ்ட்லேயே கொடுத்தாங்களே, அப்பயே எல்லாரும் கொடுக்குறது தானே. இப்பயும் இது போடுறாரு, முகாம் போடுறாரு. ஏன்னா எலெக்ஷன் இருக்குது பாரு, அதுக்காக முன்ன இந்த வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களை ஏமாத்துறதுக்காக பண்ணுறார், வேறு ஒன்றும் கிடையாது. மக் கேள்வி மக்களுக்காக அந்த ஆட்சியே கிடையாது.
மக்களுக்கான ஆட்சி இல்லைங்களா இது?
மக்கள் பொண்ணா வீணாக போன ஆட்சி இது. மக்களை நாசம் பண்ணுறது தான் மிச்சம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய பிரச்சனை எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கறதா இல்லையா, இல்லை தீர்க்கிறதா இல்லையா?
அவர் சே சேர்த்ததே இல்லை. அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிறாரே தவிர மக்களை குறைய சே சேர்த்ததில்லை, தீர்த்ததும் இல்லை, சேர்த்ததும் இல்லை.
தீர்த்ததும் இல்லை, சேர்த்ததும் இல்லை.
அவங்க குடும்பத்துக்கு சேர்த்துக்கிறார் சொத்து, வாரிசாக சொத்து சேர்த்துக்கிறார்.
ஆ
ஆமாம்.
சரி சரி, நன்றி நன்றிங்க.
ஆ.
இதில் எந்த தலைவர் வந்து இப்போ கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை வந்து நம்ம சென்னையில் பேசுவாங்க, திருவள்ளூரில் பேசுவாங்க, காஞ்சிபுரத்தில் பேசுவாங்க அப்படின்னு எல்லா தரப்பு மக்களுடைய போராட்டங்களையும் எல்லா மக்களுக்கும் கடத்துவாங்க, அதுவும் பார்க்காம உள்ளத்துலேருந்து கடத்துவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு தலைவர் ஒரு நாலு பேர் சொல்கிறேன். ஒன்று ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள். இந்த நாலு பேரில் எந்த தலைவர் மக்களுடைய பிரச்சனையை எல்லார்கிட்டையும் கடத்துறதா நீங்கள் பார்க்குறீங்க?
சீமான்.
சீமான்.
ம்
என்ன காரணம்? என்னென்ன பிரச்சனைகளை கடத்தியிருக்கார்?
ஏன்னா அவர் பொதுவாகவே பேசுகிறாரு, மக்களை பற்றி பேசுகிறாரு, இயற்கை வளத்தை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் மக்கள் படுற கஷ்டத்தை பற்றி பேசுகிறாரு, பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறாரு. அதாவது எல்லாத்தையும் கவர் பண்ணுறாரு. அதாவது பஞ்சபூதங்களையும் க எல்லாத்தையும் வச்சு பேசுகிறாரு அவர். அந்த ரீல்ஸ் எல்லாம் ரொம்ப பார்க்குறோம்ல, ஸோ இவங்க பேசுகிறது தான் ரொம்ப பவராக இருக்குது.
யார் பேசுறது?
மற்றபடி ஒரு சீமான் பேசுகிறது ரொம்ப பவராக இருக்குது. மற்றபடி எல்லாம் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு அதாவது ஒரு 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 விஷயம் பேசுகிறாங்க, அதை எதையும் ஏதாவது ஒரு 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 முக்கியமான ஒரு புள்ளியை வச்சு பேசணும்ல, அதாவது அந்த எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க, அந்த புள்ளி விவரம் எல்லாம் கரெக்டாக பேசுகிறாங்க.
இப்போ மற்ற தலைவர்கள்லாம் அந்த மாதிரி பேசுறது இல்லையா?
ஓ, நம்ம இவரு பேசுகிறாரு, நம்ம ஐபிஎஸ் பிஜேபி, ஆ அவர் அவரும் கிரேட், நல்லா பேசுகிறாரு.
அண்ணாமலை. ஆ ஆ
இதுதான் தெரியாத தலைவர்னா சீமான் போன்ற அவங்க விஷயம் தெரியுது, மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு போயிடுறாங்க. மற்ற மற்றபடி எதுவும் பண்ண முடியலையே அவங்களால.
அது மக்கள் தானே அப்போ பண்ணணும்.
மக்கள் தான் மக்கள் என்ன எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. யார் காசு கொடுத்தாலும் வாங்கி போட்டு போய் என்ன எந்த மீட்டிங் விட்டாலும் போயிடுறாங்க. விஜய் கட்சியில் இருக்கும் திமுக போகிறான், திமுக இருக்கும் விஜய் கட்சியில் போகிறான், எல்லாம் கலந்து கலந்து ஒரே இதுவாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. எங்கள் வீட்டாண்டே இருக்கானுங்க, விஜய் கட்சியில் இருக்கானுங்க, திமுக கூட்டாலும் போவானுங்க, திமுக இருந்து அதில் கூட்டாலும் போகிறானுங்க, அதிமுக கூட்டாலும் போகிறானுங்க. இதெல்லாம் யார் யார் வீட்டாண்ட இருக்கானுங்க.
விஜய் கட்சியில் இருக்கவங்க எப்படின்னா போவாங்க? விஜய் புடி
அந்த காலேஜ் படிக்கிற பசங்க இரநூறுவா இரநூறுவா கொடுத்தாட்டு போயிடறானுங்க, கூட்டின்னு போயிடறானுங்க.
விஜய் கட்சியில் இருக்கவங்க போகிறாங்களா?
கட்சியில் இல்லை, ரசிகர் தான். கட்சியில் கட்சியில் இருக்கும்போது நிறைய பேர் உறுப்பினர் கார்டே இருக்காது.
ஆ ஆ ஆ
உறுப்பினர் கார்டு இல்லாத இப்போ இருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள் தான், கட்சிக்காரங்களாம் போக மாட்டாங்க தான்.
ரசிகர்கள் எல்லாம் போகிறாங்க. திமுகவில் இருக்கிற ஒரு சிலர் இந்த ரோட்டில் குடிச்சிட்டு சுற்றுறவங்க அவனுங்க இந்த மீட்டிங் போகிறாங்க, அதிமுக மீட்டிங் போகிறாங்க. எல்லாரும் எல்லாத்தையும் போயின்னு வந்துருந்தாங்க.
இந்த கூட்டம் வந்து விஜய் அவர்கள் வந்தாலும் இவங்கெல்லாம் போவாங்க.
ஆ, கண்டிப்பாக போவாங்க.
அப்போ இப்போ அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிற மாதிரி இப்போ விஜய் கூடுற கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்றாங்களா? அதெல்லாம்
ஒரு சிலர் விஜய் பார்க்கணுன்னு வெறித்தனமாக இருப்பான். விஜய் பிடிச்சிருந்தா அவன் போடுவான். மற்றபடி பார்க்க பார்க்க வந்தவனா போட மாட்டான். உண்மையிலேயே விஜய் வரணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்க மாட்டாங்கல்ல. பார்க்குறவன் பார்த்துட்டு போயிடுவான், அவ்வளோதான். இப்போ இங்கே கூட்டமாக இருக்குது, கடை நல்லா இருக்குன்னு பார்க்க வருவேன். நான் எடுப்பேனா எடுக்க மாட்டேன், என்னோட விஷயம் தான் அது. அதுமாதிரி அவ்வளோதான், அவன் பார்த்துட்டு போயிட வேண்டியது தான்.
சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும். இவங்க ரெண்டு பேரில் யார் மக்களுடைய பிரச்சனையை எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதா பார்க்குறீங்க?
மக்கள்கிட்ட யாரும் அப்படி பண்ண மாட்றாங்களே, ரெண்டு பேரும் பண்ண மாட்றாங்க.
ரெண்டு பேருமே பண்ணுறது
திமுக கொஞ்சம் பண்ணுதுன்னா அதிமுக அது கொஞ்சம் கம்மியாக பண்ணுது.
இல்லை, அந்த ரெண்டு பேரையும் கேட்கல, இந்த ரெண்டு பேர் விஜய் சீமான்.
ஆ, இந்த ரெண்டு பேர். விஜய் இப்போ தான் வந்திருக்காரு, நல்லா பேசுகிறாரு, நல்லா பண்ணுறாரு. அது ஜெயிச்சது ஜெயிப்பாரா இல்லை ஜெயிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணுவாரான்னு சாத்தியம் தெரியல, நம்பிக்கை இல்லை.
ம் நம்பிக்கை இல்லை.
ஆமாம், அவ்வளோதான்.
ஏன் நம்பிக்கை இல்லை?
நம்பிக்கை இல்லை. இது வரைக்கும் இப்போ அவர் இது வரைக்கும் இந்த சூர்யா எவ்வளோ கரகாட்டத்தில் வச்சிருக்காரு, பண்ணுறாரு. அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்தாரா பரவாயில்ல. இப்போ லேட்டஸ்ட்டாக தானே வராரு, வந்து ஸ்கூல் ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களுக்கு ஏதோ கொடுக்குறாரு, போகிறாரு, அதுக்கப்புறம் பண்ண மாட்டுறாரு. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி நன்றி.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள், விஜய் அவர்கள்.
இப்போதைக்கு இருக்க மக்கள் மனநிலையை பார்த்தா எடப்பாடி அவர்கள் தான்.
எடப்பாடி அவர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன பிரச்சனைகளை மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடப்பாடி அவர்கள் மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கறதா பார்க்குறீங்க?
அது இப்போ இப்போதைக்கு வந்து அவங்க ஸ்டாலின் இவங்க வந்துட்டு சொன்ன இது இப்போதைக்கு எதுவும் சரியாக அவர் ந- நடவடிக்கை எடுக்கலை, நடைமுறைப்படுத்தலை. இப்போ லாஸ்ட்டாக ஆட்சி முடிய போகிற ஒரு ஆறு மாதத்துல வந்து உங் உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் வந்துட்டு போட்டுட்டு இப்போ வந்துட்டு சும்மா வந்துட்டு சாயம் பூசுகிற மாதிரி பூசிகிட்டு இருக்காங்க. அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை, ஆட்சி மாற்றம் வரட்டும், எடப்பாடி அவர்கள் என்னென்ன பிரச்சனையை எடுத்து போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாரு?
ஓகே, அப்படி பார்த்தா அது ஒன்றும் சொல்ல முடியாது, இருக்கட்டும்.
ஆ
ஓகே, அடுத்து வேணால் எல்லோரும் நினைக்கிற ஆட்சி மாற்றம், அவ்வளோதான்.
ஆட்சி மாற்றம் தான். மக்கள் பிரச்சனையை யார் பேசுகிறாங்க, யார் தீர்வு கொடுப்பாங்க அப்படிலாம் இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ இல்லை இல்லை, அது இன்னும் இது இல்லை. அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா நம்ம இவர் தான் பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ சீமானவர் தான் எதுனாலும் ஒரு சின்ன பிரச்சனாலும் இவர் எடுத்து தனியாக எடுத்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்தளவுக்கு ரீச் ஆகலை இன்னும்.
ஆனால் பிரச்சனையை அவர் எல்லா பிரச்சனையும் எடுத்து பேசுகிறாரு,
ஆமாம், மக்கள் வந்து ரெண்டே ரெண்டு அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு திராவிட கட்சிகள் தான், அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க. இன்னும் வந்துட்டு அவர் நல்லா தான் பண்ணுறாரு, ஆனால் யாரும் வந்துட்டு பெருசாக அவரை இது பண்ணல. அதாவது மற்ற தலைவர்களை காட்டிலும் சீமான் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை எங்கே நடந்தாலும் உடனே வந்துட்டு இவர் சீமான் வந்து களத்தில் இறங்கி போகிறாரு. ஆனால் இவங்க வந்துட்டு பெரிய லெவலில் இருக்கனால டக்குன்னு உள்ளே போய் இறங்கி போகிறதில்ல. அது ஒன்று தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம், ஓகே, நன்றி நன்றி.
சரி, நன்றி நன்றி.